ஏ ஆ
அவரை தலைக்கு தண்ணி ஊத்துவாராம்,
ஆமா
ஆமா
சாஸ்திரத்தை கழிப்பாராம்.
ஆமாம்மா
ஆமோ
வள்ளி அந்த நாயகிக்கு
போடம்மா.
ஆமையா
ஏழு எட்டு தோழியும் இன்பமாக இருந்துவா. இந்த வள்ளி நாயகி பெண்கொடியானுக்கு ஆத்த தண்ணி கொண்டு வந்தால் ஐரை செத்து மிதக்கும், ஊத்த தண்ணி கொண்டு வந்தா உழுவ செத்து மிதக்கும், கொக்கு தண்ணி கொண்டு வந்தா குளத்து தண்ணி கொண்டு வந்தா கொக்கு எச்சம் போட்டிருக்கும் என்ற ஆளிரங்கா கஜத்திலே பார்த்து ஆனலையும் பெண்ணலையும் ஓடக்கண்டு ஆனலையில் தண்ணீர் கொண்டால் அழிந்து போவான் நம்ம மகா என்று பெண்ணலையில் தண்ணீர் கொண்டு மகளுக்கு பெருமையோடு ஊத்தினார் இந்த வள்ளி மகா ராஜமன்னன்.
ஆமா. ஆ மிதக்கும். ஆ மிதக்கும். ஆமா. ஆ போட்டிருக்கும். பார்த்து ஓடக்கண்டு ஆ என்று அடே ஆ ராஜமன்னன்.
அப்ப இந்த வள்ளி நாயகி ஏற்கனவே அவள் பிறப்பிலே அழகு நிறைந்தவா, அழகிலே சிறந்தவளாயிருந்த வள்ளி நாயகி இவ என்னைக்கு பதினாறு வயது கன்னி பெண்ணு ஆனாலோ அன்னையில இருந்து இருமடங்கு அழகாக ஒரு இடிச்சு வச்ச மாவும் எலுமிச்சம்பழம் கலரும் சேர்ந்தா எப்படி இருக்கும்?
சரி. ஆ நிறைந்தவள், சரி. ஆனாலோ அடேப்பா அடா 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 மஞ்ச மஞ்சேன்னு இருக்கும்.
பார்க்கறதுக்கு மஞ்ச தேரா இருக்கும்.
ஆ இருக்கும்.
அதனால இந்த வள்ளி நாயகி வயதுக்கு வந்த நாளையிலிருந்து இவ இருக்கக்கூடிய அழகை பார்த்து கூட இருக்கா பாரு இந்த ஏழு எட்டு தோழி பெண்ணு, அவ பக்கத்துல இருக்கும்போது இந்த வள்ளி முகத்தையே பார்ப்பா.
சரி. ஆ பார்த்து ஆ தோழி பெண்கள் அடேப்பா முகத்தையே பார்த்தா, ஏன் பார்த்தா?
அவ கையை கண்டா கையவே பார்ப்பார்களாம்.
ஆமாம் கையே பார்த்துட்டு இருக்காங்க.
அவள் கண்ணை கண்டவர்கள் கண்ணையே பார்ப்பார்களாம்.
ஆ பார்த்தார்களாம்.
அவள் வாயை கண்டவர்கள் வாயைத்தான் பார்ப்பார்களாம்.
மாற்றி பார்க்க முடியலை.
ஏனென்றால் அவள் கையை மட்டும் காணுவதற்கே நேரம் கண்ணு பத்தலையாம்.
அப்பேற்பட்ட அழகு கண்ணு வேற.
அந்த அளவுக்கு வள்ளி நாயகி அழகில் சிறந்தவளாக அம்சத்தில் உயர்ந்தவளாக எப்பேற்பட்ட அழகோடு இருக்கிறாள் தெரியுமா?
ஆ உயர்ந்தவளாக. ஆ எப்படி
அவ பெண்ணு காணா பெண்ணழகி பெண்ணழகி பெண்ணுக்கான பெண்ணழகி பேடை கொண்ட மயில் அழகி அவ கண்ணுக்கு கண்ணழகி
அழகி பெண்ணழகி பெண்ணழகி மயிலழகி கண்ணழகி
காது மூக்கு வடிவழகி அவ மூக்கழகா மொழி அழகா மொழி அழகா
வடிவழகி மொழியழகா மொழியழகா
அவ முகத்தினோட திருவழகா திருவழகா
திருவழகா திருவழகா
முத்தழகா மொழியழகா ஐயா மொழியழகா
ஏ மொழியழகா
அவளுக்கு முகத்தினுடைய திருவ அம்மாளுக்கு திருவழகா. ஏ ஏ
அவளுக்கு ஓலை பூசையலி அவளுக்கு ஒரு பாகன் தலை முடியாம் அவ ஆலமரம் விழுதுவோ அந்த அரும் அவங்க முடியல.
செயலில தலைமுடியா அதுகளே அழகோ
அவ மூணாம் பிறை செயலி அவ முகத்தினோட திருவளம் ஒரு கெண்ட மீனை செயலே அவ கிளி மொழியா கண்கள் ரெண்டா ஏறு நத்தி புருவங்க அவ எழுத்தாணி மூக்கள
நெளிலே செயலிலே கலண்டோ மூக்களகோ
தாமரப்பு செயலே தாமரை இதழுவோம் அவ தையலறிங்கண்ணோரண்டு அவ மஞ்சேன பெட்டி போல பெட்டி போல மங்கையவா நாடிகளா
எழிலே ஆளே ஆண்டோ ஓலே லே
மஞ்சான பெட்டி போல பெட்டி போ ஏ மங்கையோட நாடியாளோ ஆ மங்கையோட நாடியாளோ ஏ ஏ
ஐயா பெட்டி போல அவ கோவை பழம் செயலே கோமதியா உதடல முத்து கட்டி கோர்த்ததை முப்பத்தி ரெண்டு பல்லா பதைக்கங்கட்டி கோர்த்ததை கோர்த்ததை போல் பக்கம் பதினாறு பல்லா அவ பக்கம் பதினாறு பல்லா
செயலிலே நடலக பார்த்ததை போல் ரெண்டு பல்லா கோத்ததை போல் ததை போல் நாறு பல்லா நாறு பல்லா
பக்கங்காட்டி கோதலை போ கோதலை அவளுக்கு பக்கம் பதினாறு ஆ பக்கம் பதினாறு
பக்கம் பதினாறு பல்லா
போட் போட் போட்.
பல்லோ ஏ
முத்து கட்டி கோர்த்ததை போல் முன்வரிசை பல்லழகு பதைக்கங்கட்டி வார்த்ததை போல் அம்மாளுக்கு பக்கம் பதினாறு பல்லு.
ஆ பல்லழகு ஆ பதினாறு பல்லழகு.
கோவை பழம் செயலிலே கோமதியால் உதடழகும் ஏரணத்தி புருவங்கள் எழுத்தாணி மூக்கழகு.
ஆ உதடழகும் ஆ மூக்கழகு.
வள்ளியநாயகிக்கு கூந்தல் முடிய பார்த்தா அந்த காலத்து பெண்களுக்கு முடி ஒரு பாகமும் ஒரு முழமும் அது போக அரைச்சான்னு மிச்சமும் இருக்குமா.
எப்படி இருக்கு? ஆ அடேப்பா, என்ன எவ்வளோ செலவாகும்?
என்ன ஏற்கனவே நிறைய செலவாகும்.
ஆ செலவாகும்.
அந்த கால பெண்களுக்கு கூந்தல் முடி அப்படி வளர்ந்துருக்கு.
ஆ வளர்ந்துருக்கு.
ஆனால் இப்போ உள்ளவங்களுக்கு முடி அப்படியா இருக்கு?
இப்போ எப்படி இருக்கு?
எங்களுக்கு ஓடி வளர்ந்துருக்கு ஒரு சாணு முடி, அதையும் தேய்ச்சி கழுவ ரெண்டு சீயக்காய் பொடி.
ஆ முடி அடேப்பா ரெண்டும் தேவைப்படுதா?
அந்த கூந்தலும் காத்தாடியில் காய மாட்டுக்கு.
வேற எங்கே போய் காயுது?
இந்த அம்மா தலைக்கு குளித்த உடனே சினுக்கு வலையை தூக்கிட்டு தெருவுக்கு வந்துடுவா.
ஆ தெருவுக்கு வந்துடுவாளா?
அங்கே ஒலை கொதிச்சு வத்திக்கிட்டு இருக்கும். இவ ஒரு வீடு பாக்கி இல்லாமல் இந்த ஊர் புரணி பேசிக்கிட்டு வருவா.
இருக்கும். பேசிட்டு ஒவ்வொரு வீடாக போய் வம்பிழுத்துட்டு வருவா.
அவன் எங்கள் ஊரில் இப்படி தான் முடியை காய வச்சுக்கிட்டு இருக்காங்க இப்போ.
ஆமாம், இப்போ அப்படி தான் நடக்கு.
பிறகு தெருவில் உட்காந்து நாலு பொம்பளைய பேசிக்கிட்டு இருந்தான்னு வைங்க, இந்த நாலு பேரும் அடுத்த வீட்டுக்காரியை பற்றி ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பா, சிக்கெடுத்துக்கிட்டே பேசுவா.
ஒரு சான் முடி. ஆ சரி. ஆ குறை பேசிக்கிட்டு இருப்பா. ஆ பேசுவா.
இந்த நாலு பேரில் யாராவது ஒருத்தி எந்திரிச்சு போயிட்டான்னு வைங்க, இவ மூணு பேரும் எந்திரிச்சு போனவளை பற்றி பேசிக்கிட்டு இருப்பா.
போயிட்டான்னா அவளை பற்றி என்ன பேசுவா?
ஆ இவ வைக்க சாம்பார் நாய் கூட தின்னாது, அந்த சாம்பாரை வச்சு கொடுக்க இந்த பிள்ளைகளுக்கு.
ஆ ஆமாம், திங்காது பிள்ளைகளுக்கு.
இவ சமையல் பிடிக்காமத்தான் இந்த ஐயாவுக்கு இந்த ஐயாவுக்கு சமையல் பிடிக்காம தான் இவர் இல்லையா வீட்டில் அப்படின்னு பேசுவா.
ஆமாம், வீடு வீட்டுக்காரன் அவன் ஊரை விட்டு ஓடிட்டாரு பேசுவாங்க.
அவன் வீட்டிலேயே நிறைய முறை சாப்பிட்ருப்பா.
சாப்பிட்டுப்பா
சாப்பிட்டு கையை கழுவிட்டு இப்படிலாம் பேச்சு நடக்கும்.
பேச்சு நடக்கும்.
அப்போது கூந்தல் முடி இவ்வளவு நேரம் பேசி முடிச்சாதான் காயும்.
கூந்தல் முடி காயாது, காயும்.
அதுக்கு பிறகுதான் வீட்டுக்கு வருவா.
ஆமாம்,
அங்கே சட்டி பானை தீ பிடிச்சி பொங்கிரும்.
பொங்கிரும். என் வீட்டுக்காரி இப்படி தான் முடி வளர மாட்டோம்னு சொல்லிச்சு.
ஆ
அரை அடி தான் என் வீட்டுக்காரிக்கு முடி இருக்கும்.
ஆ சரி.
நான் பார்த்தேன், ரெண்டு மூணு ஷாம்பு வாங்கி கொடுத்து பார்த்தேன்.
ஆ சரி.
ரெண்டு மூணு வருஷம் போட்டு பார்த்தா முடி வளர்றதுக்கு வளர்றதுக்கு வழி இல்லை வழி இல்லை.
ஆமாம்.
நான் முடிவு பண்ணேன், இனிமேலுக்கு முடி வளராது அப்படின்னு சலூன் கடையில் கூட்டி போய் கிராப் ஓட்டி விட்டேன்.
ஆ சரி. ஆ ஆ ஐயோ.
ஓ
ஏ தாத்தா, கிராப் வெட்டி வெட்டி விட்டா கூட கூடமிட்டு வளர்ந்துரும்.
என்ன சரி,
அது கூட மறுபடி உனக்கு வேலை இருக்கும்.
அப்புறம் என்ன செய்யணும்?
ஒரு நல்ல யோசனை சொல்லுதேன் கேளு.
ஆ சொல்லு சொல்லு.
நம்ம திருச்செந்தூருக்கு வந்து முருகனுக்கு ஒரு மொட்டை அடிச்சுட்டு போ.
ஆ கரெக்டு. அடுத்த யாமும் அதான். அவளை மொட்டையை போட்டு
அப்புறம் உனக்கு செலவே வராது. தா ஆட்சிக்கு முடி இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைனாலும் பரவாயில்ல.
அவளை மொட்டையை போட்டு கூட்டி வந்துட வேண்டியதான்.
வரவே
வயசு அறுபது வயசு ஆகி போச்சுன்னு என்ன?
நம்ம என்ன
ஆமாம், இன்னும் எங்கே முடி வளர போகுது?
நானும் முருகனுக்கு முட்டை போடணும். நேர்ந்து நேர்ந்துருக்க
ஏற்கனவே மொட்டை போட்ட மாதிரி தான் இருக்கு. இதுக்கு மேலே எப்படி போட?
போட இருக்க முடியாது.
அந்த நாலு முடியும் இருக்க வேண்டாம்னு நினைக்காரு.
சுற்றி இருக்க முடிய மட்டும் எடுக்கணும்னு நினைக்காரு.
இந்த முருகன் மொட்டை வந்து இந்த முருகன் கேட்க போறாரு, தேவையா?
கனவுல கேட்டார்ல.
அதை மாதிரி அந்த கால பெண்களுக்கு வந்து ஒரு சாணம் ஒரு முழமும் அது போக அரைச்சாணம் மிச்சம் இருக்குமா கூந்தல் முடி.
ஆ ஆமாம், அந்த அளவுக்கு முடி வளர்ந்துருக்கு.
அந்த மாதிரி வள்ளி நாயகிக்கு அந்த அளவுக்கு முடி கூந்தலும் மூணாம் விரை செயலிலே முகத்தினுடைய திருவழகும் கமகங்குலை சாய்ந்ததை போல் கழுத்தின் திருவழகும் இன்னும் எப்பேற்பட்ட அழகோடு இருக்கிறாள் தெரியுமா?
கூந்தலும் திருவழகும் ஆ திருவழகும் ஆ எப்படி
பொக்கிசங்கள் விரித்ததை போல்
விரித்ததை போல்
அதை போல்
பொசத்தினோட திருவழகா கட்டிராம கரும்பு போல
திருவழகா கரும்பு போலே
கரும்பு
கனகமணி கைகள் ரெண்டா
கைகள் ரெண்டா
கைகள் ரெண்டா
மெழுகூருகி வார்த்ததை போல் வார்த்ததை போல்
பார்த்ததை போல்
வார்த்ததை போ
அவ முதுகினோட தன்னழகா தன்னழகா
அழகா கண்ணழகா
ஆயகுருவி வார்த்ததை போ வார்த்ததை போ
மெழுகுருகி வாய்த்ததை போ
ஆமா வார்த்ததை போல் அவ ஐந்து நல்ல விரலழகா அவரே செய்யலிலே பத்து நல்ல விரலழகா
அருளழகா செய்யலிலே
விரலழகா
அயத்து செயலிலே பத்திரங்கள் பதித்ததை போல் பதித்ததை போல்
சையாலிலே பதிரங்கள் பதித்ததை போ ஏ
அவ வாய்த்த பத்து நகமழகா நகமழகா.
பதித்ததை போ வாய்த்த பத்து நகமழகா நகமழகா ஏ ஏ
பத்திரங்க
பச்சிரங்கள் பதித்ததை போல் வாய்த்த பத்து நகமழகும்.
நகமழகும்
சித்துடுக்கை கடைந்ததை போல் சேலை கட்டும் இடையழகும்.
இடையழகும்
ஆணிலை செயலிலே அருமமகா வயரழகும்.
ஆமா
ஆனை துதிக்கை போல் அருமை மகள் துடையழகும்.
துடையழகும்
இருவாழ தண்டு போலே ஏந்திழையாள் கால்கள் ரெண்டும்.
ஆமா ஆ கால்கள் ரெண்டும்.
இந்த வள்ளி நாயகியினுடைய அழகை கண்டால் முன்னழகை கண்டவர்கள் மோகம் கொள்வார் ஆயிரம் பேர்.
ஆமா ஆயிரம் பேர்கள்.
பின்னழகை கண்டவர்கள் பேதளித்து பின்தொடர்வார் ஆயிரம் பேர்.
ஆயிரம் பேர்கள்.
இப்பேற்பட்ட அழகோடு வள்ளி நாயகி ஏழு எட்டு தோழி பெண்களோடு அமர்ந்திருக்க அமர்ந்திருக்கக்கூடிய தோழி பெண்களுக்கு இந்த வள்ளி நாயகிக்கு என்ன வேலை தெரியுமா?
ஆமா ஆ இருக்கும்போது என்ன வேலை?
கைபிடிக்க தோழி உண்டு, கைபிடிக்க தோழி உண்டு, கைபிடிக்க தோழி உண்டு, தோழி உண்டு,
கைபிடிக்க தோழி உண்டு உண்டு தோழி உண்டு தோழி
ஏ தோழி உண்டு தோழி
தோழி உண்டு.
உண்டு
உண்டு.
அவ கால் பீடிக்க தோழி உண்டு, தோழி உண்டு.
தோழி உண்டு
அவ கால் பீடிக்க தோழி உண்டு.
உண்டு தோழி உண்டு தோழி உண்டு
ஏ கைபிடிக்க தோழி உண்டு, கைபிடிக்க ஆமா கைபிடிக்க தோழி உண்டு, தோழி உண்டு.
ஏ தோழி உண்டு ஆமா தோழி உண்டு
ஆ தோழி உண்டு. ஏ கால் பிடிக்க தோழி உண்டு, தோழி உண்டு. அவளுக்கு கால் பிடிக்க தோழி உண்டு.
ஆமா தோழி உண்டு.
ஏ ஏ ஏ
இவ வெச்சிலை சுருள் மடிக்க வெச்சிலை சுருள் மடி விதவிதமா தோழி உண்டு, விதவிதம்.
கீழே சுருள் மடிக்க விதவிதமா தோழி உண்டு.
பாண்டியாட்ட விளையாட பாண்டியாட்ட விளையா பாண்டியாட்ட விளையாட விளையாட
பாண்டி ஆட்டம் விளையாட ஆட விளையாட விளையாட
விளையாட விளையாட
விளையாட. அவ பாவையர்கள் தோழி உண்டு, தோழி உண்டு.
தோழி உண்டு
அவ பாவையர்கள் தோழி உண்டு, தோழி உண்டு.
தோழி உண்டு தோழி உண்டு.
பாண்டியாட்டம் விளையாட பாண்டியாட்டம் அழகா பாண்டியாட்டம் விளையாட விளையாட ஏ விளையாட.
ஏ விளையாட ஆமா விளையாட
பாவையர்கள் தோழி உண்டு, தோழி உண்டு.
உண்டு உண்டு தோழி உண்டு.
ஆ பாவையர்கள் தோழி உண்டு உண்டு. ஏ ஏ
அவ சீவி வாரி தலை முடிக்க அவள சிங்கார தோழி உண்டு.
ஓகே உண்டு
அவ கோரி மெல்ல தலை முடிக்க வள்ளிக்கு கோமதியா தோழி உண்டு.
யோகே உண்டு
அவ ஏழு எட்டு தோழியோடு தோழியோடு இருந்து வரா நாயகியாய்.
யோடு ஏழு எட்டு
ஐயா தோழியோடு
அவளோ இருந்து வாரா அமையா இருந்து
ஓட் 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 ஓட்
இருந்து வரா நாயகியா.
வாரா நாயகியாளே.
நாயகியாள்.
ஏ
கைபிடிக்க தோழி, கால் பிடிக்க தோழி, வெற்றிலை சுருள்மடிக்க விதவிதமாக தோழி, சீவி தலைமுறைக்க சிங்கார பெண்கள், கோரி தலைமுடிக்க கோமதியால் துண்கள், இப்பேர்வட்ட ஏழெட்டு தோழியோட அரண்மனையிலே விளையாடி கொண்டிருக்க அப்பந்தான் நம்பி மகா ராஜமன்னன் பார்த்தார்.
ஆ தோழிகள், ஆ தோழி, ஆ பெண்கள், ஆ பெண்கள் ஆ இருக்கும்போது ஆ பார்த்தார்.
அம்மா வள்ளி நாயகி, ஏழெட்டு தோழியோடு நீங்க எல்லாரும் அரண்மனையில இருந்து விளையாடுகிறீங்க.
அம்மா ஆ இருக்கீங்க,
அப்பாவுக்காக உங்களுக்கு ஒரு சின்ன உபகாரம் ஒன்று பண்ணணும்.
ஆ நாங்கள் என்ன பண்ணணும்?
ஏழு எட்டு பேரும் அரண்மனையில இருப்பதற்கு பதிலாக நீங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம திணை புணத்திலே திணைக்கு காவலாக நீங்க எல்லாரும் போய் இருந்தா இங்கே நேரம் போவதற்கு பதிலாக அங்கே சென்றீர்களானா உங்களுக்கு அழகாக நேரம் போகும்.
அம்மா சேர்ந்து ஆ இருந்தா என்ன? ஆ நேரம் போகும்,
திணை புணத்திற்கு காவல் காத்த மாதிரி இருக்கும்.
ஆ இருக்கும்.
இந்த காக்கா பச்சை பறவைகளெல்லாம் இந்த திணையை கொத்தி தின்றுவிட்டு போகிறார்கள்.
ஆமாம் திங்கி திங்கி.
அதனால நீங்க போய் அந்த திணைப்புணத்தை காவல் காத்து வர வேணும் என்று இந்த நம்பிராஜன் சொல்ல, வள்ளி நாயகி அப்பா வார்த்தைக்கு அடுத்த வார்த்தை இல்லாம வாங்கடி நம்ம போவோம் அப்படின்னு ஏழு எட்டு பேர் ஒன்றாக சேர்ந்து அலங்காரம் செய்து சீவி சிங்காரித்து இந்த வள்ளி நாயகியானவள் தன் தோழியர்களோடு திணைப்புணத்திலே வந்து இந்த வள்ளிக்காகவே அண்ணன்மார்கள் ஏழு பேரும் சேர்ந்து இவ ஏறி உயரமா உட்காரணும்னு சொல்லி இவளுக்கு பரன் போட்டு வைத்திருக்கிறார்கள்.
சரி. ஆமாம். ஆ அப்பா சொன்னபோது ஆ இல்லாமல் ஆ போவோம் ஆ சேர்ந்து ஆமாம் ஆ வந்து ஆ சேர்ந்து அடேப்பா அங்கே பலன் போட்டு வச்சுருக்காங்க.
பரன் போட்டு வைத்திருந்தா தானே உயரமா உட்கார்ந்து யார் வாரா யார் போறா
ஆமா
ஆ போகிறேன்.
அப்படின்னு இந்த காக்கா பச்சை பறவைகளை எல்லாம் அப்படி அப்படி அதனை பாதுகாத்து கொள்வதற்காக இந்த ஏழு அண்ணன்மார்களுக்கு இவ ஒரு தங்கச்சினா எவ்வளவு செல்லமா இருப்பா.
சரி. ஆமையா. ஆ ரொம்ப ரொம்ப பொக்கிஷமா பார்த்து விடுவாங்க.
ரொம்ப செல்லம். அவ என்ன கேட்டாலும் கொடுப்பார்கள், எதை கேட்டாலும் வாங்கி கொண்டு கொடுப்பார்கள்.
ஆ என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம வாங்கி கொடுப்பாங்க. ஆமா
அப்பேற்பட்ட அன்பு நிறைந்த அண்ணன்மார்கள் அமைத்திருந்த அந்த பரணின் மீது அமர்ந்து கொண்டு தோழி பெண்களோடு இந்த வள்ளி நாயகியானவள் திணைப்புணத்திலே காவலாக இருந்து வருகிறாள்.
சரி. இருந்து கொண்டு ஆமா ஆமா சுவாமி.
அப்படியாக இருந்து வரும்போது இவ கூட இருக்கா பாரு ஏழு எட்டு தோழி பெண்ணு.
ஆமா சரி.
எக்கா வள்ளி, நம்மளும் ரொம்ப நேரமா உட்கார்ந்துருக்கோம், நேரம் போகவில்லை.
எம்மா அதானே. ஆ பொழுது போகணுமா நமக்கும்.
பொழுது போகுவதற்கு என்ன செய்யலாம்?
என்ன என்ன செய்யலாம்?
பொழுது போனால் ஏதாவது விளையாட்டு விளையாடுவோமா?
ஆமா
விளையாட்டு விளையாடுவதற்கு காவல் காக்கணும், பரணை விட்டு கீழே இறங்க முடியாது.
ஓ இறங்க முடியாது.
ஆமா, வேற என்ன செய்யலாம்?
அப்போ என்ன செய்வோம்? என்ன செய்யலாம் நீ தான் சொல்லு.
பொழுது போகணும் நேரம் போகணும் அப்படின்னு சொன்னா, எக்கா வள்ளி, ஓ வாயால ஒரு பாட்டு பாட.
அப்படின்னா ஓ உன் திருவாயால் அழகான ஒரு பாட்டு பாடேன்.
என் திருவாயை திறந்தா நான் பாட்டு பாடவா அப்படின்னு இந்த ஏழு எட்டு தோழி பெண்கள் கேட்ட உடனே வள்ளி நாயகி திணைப்புணத்தில் அமர்ந்து கொண்டு தோழியர்களோடு நேரம் போவதற்காக அழகாக ஆலயலும் பாட்டு பாடி அமர்ந்திருக்கிறார்கள்.
ஆ ஆமாம் பாட்டு பாடு. கேட்டபோது ஆ அமர்ந்து கொண்டு ஆ. ஆ இருக்கிறார்கள்.
எப்படி பாடினார்கள்?
ஆ எப்படி எப்படி?
மன்ன நம்பி ஏலேல மரம் இருக்க ஐல மரம் இருக்க ஐல மன்ன நம்பி ஏலேல மரம் இருக்க ஐல மரத்தை நம்பி ஏலேலம் கிளை இருக்க ஐலசா கிளை இருக்க ஐலசா கிளைய நம்பி ஏலேலம் இலை இருக்க ஐல இலைய நம்பி அம்மா
அகிலேஷா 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 அகிலேயா அகிலேஷா அகிலேஷா
ஆமா
ஆ
இலைய நம்பி அந்த
ஐலே
அப்படியே
இலைய நம்பி ஏலேலம் பூவிருக்க ஐல ஏ பூவிருக்க ஐல பூவை நம்பி ஏலேலம் பிஞ்சு இருக்க பிஞ்ச நம்பி ஏலேலம் காயிருக்க ஐல காயிருக்க காய நம்பி ஏலேலம் கனி இருக்க கனிய நம்பி
அகிலேஷா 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 அமே
ஆமா ஐலே
ஐயா கனிய நம்பி ஐயா கனிய நம்பி ஏலேலம் கிளி இருக்க ஐல ஏ கிளி இருக்க ஐல கிளிய நம்பி ஏலேலோ நாம் இருக்க ஐல ஏலேலோ ஐலசா ஏலேலோ ஐலசா.
அமோ அகிலேஷா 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 ஹலோ அகிலேஷா
ஏலேலோ ஐலசா ஏலேலோ ஏலேலோ ஐலசா
ஏலேலோ அகிலேஷா ஏலேலோ அகிலேஷா
ஆ
அடே அப்பா, அக்கா வள்ளி, நீ பாட்டு பாடுவேன்னு நினைச்சு இவ்வளவு அழகா பாடுவேன்னு எங்களுக்கெல்லாம் தெரியாம போச்சே.
என்ன அக்கா இவ்வளவு சூப்பரா பாடுவேன்னு எங்களுக்கு தெரியாம போச்சே.
தெரிந்திருந்தா உன்னை அரண்மனையில் வைத்து பாட வைத்தே நாங்கள் ரசித்து கொண்டிருப்போமே.
ஆ இருப்போமே.
குயிலையும் மிஞ்சிய குரல் வளத்தோடு இருக்கிறாய் அக்கா அப்படின்னு இவங்க ஏழு எட்டு பேரும் வள்ளி நாயகியை பாராட்டி இப்படி பாட்டு பாடி ஆலோலம் பாடி இந்த காக்கா பச்சி பறவைகளை எல்லாம் தினைப்புனத்தில் விரட்டி கொண்டிருக்கிறார்கள்.
அக்கா அக்கா பாராட் பாடி ஆ இருக்கிறார்கள்.
அப்ப இப்படி இருக்கும்போது மூ உலக சஞ்சாதி மூ உலகத்திலேயும் கலகம் இல்லாம பிரம்மபுத்திரன் இந்த நாரத மகாமுனிவர் எங்க போவோம் என்ன செய்வோம்னு அங்க எங்க வாரார்.
ஆ இல்லாமல் எங்க போய் சண்டையை மூட்டி விடுவோம்னு வராரு
இந்த நாரதர் வந்து ஒரு கலகப்பிரியர்.
கலகப்பிரியர்.
இவருக்கு கலகம் வச்சாதான் அன்னைக்கு நாளே நல்லா இருக்கும்.
ஆமா, இல்லைன்னா வயிறு ஊதி டம்முன்னு வெடிச்சிடும்.
ஆனா இந்த நாரதர் கலகம் வந்து நன்மையிலே முடியும்னு சொல்லுவார்கள்.
ஆ நல்ல இதுலேயே முடியும்னு சொல்லுவாங்க.
அப்ப இந்த மூ உலக சஞ்சாரி நாரத மகாமுனிவர் கலகம் எங்க வைப்போம்னு தெரியாம மூ உலகத்தையும் கடந்து வேள்வி மலையின் சாரல் வழியாகவே வந்து கொண்டிருக்க வேள்வி மலையில் சாரலிலே அமைந்திருக்கக்கூடியது இந்த குறிஞ்சி நாடு.
ஆமா, கடந்து ஆ இருக்கும்போது ஆ குறிஞ்சி நாடு.
அப்ப இவ திணைப்புணத்தில் இருந்து இப்படி ஆலயலம் பாட்டு பாடிக்கிட்டு இருந்தா பாருங்க.
ஆமா,
இந்த நாரதருக்கு இவள் பாடிய பாட்டு காதலை கேட்டு, அடேங்கப்பா, குயிலுக்கும் இனிமையான குரல் கொண்டு பாடும் இந்த பெண்கொடியால் யாரு அப்படின்னு போய் பார்ப்போம்னு சொல்லி நாரத மகாமுனிவராகப்பட்டவர் வேள்விமலை சாரலீல சாரலீல
காதுல கேட்டு அடே அப்பா, இது யாரா இருக்கும் அப்படின்னு. ஆமா
சாரலிலே
வேள்விமலை சாரலீல
அயில சாரலிலே
அந்த வள்ளியோடு பாட்டு கேட்டு
பாட்டை கேட்டு
மூலக சஞ்சாரி இந்த நாரதர் ஓடி வந்து திணைப்புணத்து காவலில காவல் ஐயா காவலில வள்ளியவும் பாப்பாராம் பாப்பா, அந்த வள்ளியவும் பாப்பாரா
சஞ்சாரி ஓடி வந்து காவேலிலே வெளியிலே பார்த்தார அபார
திணை போனத்து காவலில காவலில திணை போனத்து
ஏ
ஐயா காவலில
காவல் அழகு வள்ளியோ பாப்பாராம் பாப்பா அமையோ வள்ளியோ பாப்பாராம்.
காவலிலே வள்ளியதாம்
ஏ ஏ
அப்போ திணைப்புணத்து காவலில இந்த வள்ளியவும் பார்க்கும் போம் இந்த நாரதரமாமுனியும் யாரடியோ பெண்கொடிய ஊரு என்ன பேரு என்ன எம்மா உள்ளதையும் உள்ளபடி நீங்க ஒழியாம சொல்லவே.
இலே போது முனியாழ பேரும் என்ன அடி சொல்லிடண்டும்.
அம்மா தோழி பெண்களே, சேடி பெண்களா உட்கார்ந்து கொண்டு இனிமையாக இப்படி பாடிக்கொண்டிருக்கிறீர்களே,
ஏ அம்மா, இவ்வளோ அழகா பாட்டு படிக்கீங்களே.
உங்க ஊரு என்ன, பேரு என்ன, உங்க அம்மா யாரு, அப்பா யாரு?
ஆ, அப்பா யாரு?
ஐயா முனிவரே, நீங்க கேட்கக்கூடிய கேள்வியெல்லாம் நான் தான் உங்ககிட்ட கேட்கணும்.
என்ன எங்க நாட்டுக்கு வந்து நான் தான் கேட்கணும் உங்களுக்கு.
எங்க திணைப்புணத்தில் வந்து விட்டு எங்களை யாருன்னு கேட்டா என்ன அர்த்தம் அப்படின்னு இந்த வள்ளி நாயகி கேட்க, அப்ப இந்த நாரத மகாமுனிவர் முதல்ல நீ யாருன்னு சொல்லம்மான்னார்.
என்ன அர்த்தம்? கேட்டபோது ஆ ஆ சொல்லம்மா, நீ யாருன்னு சொல்லம்மா.
நான் தான் குறிஞ்சி நாட்டின் அரசனாக இருக்கக்கூடிய வேடுவர் குலத் தலைவர் நம்பிராஜனுடைய திருமகள், என் பேரு தான் வள்ளி நாயகி.
ஆமா, என் பேர் தான் வள்ளிநாயகி.
எங்க அம்மா பேரு நங்கை மோகினி.
ஆ, மோகினி.
எனக்கு அண்ணன் தம்பி ஏழு பேர் இருக்கிறாங்க.
ஏழு பேர் இருக்கான்.
ஏழு அண்ணன்மார் இருக்கிறாங்க. நான் எட்டாவது பிறந்த செல்ல தங்கச்சி. நீங்க யாரு?
நீங்கள் யாரும் விவரத்தை சொல்லுங்க.
ஐயையோ, ஆ
ஏதாவது தப்பாக பேசணுன்னு வைங்க, ஒரு நாளைக்கு ஒருத்தன் அடித்தாலும் வாரம் தவறாமல் போட்டு அடிச்சு போடுவாங்க.
ஏழு நாளைக்கு நீ சரியா இருப்பீரு
ஏழு தம்பி அண்ணன் பேர் அண்ணன் இருக்கான்.
பிறகு.
அதனால யோசனை பண்ணி பேசும்.
அதனால சரி அம்மா, நீ சொல்வதெல்லாம் வாஸ்தவந்தான்.
சரி இருக்கட்டும்.
ஆனா உன்னை பார்க்கும்போது என் மனசுக்குத்தான் ரொம்ப மன வருத்தமா இருக்கு.
என்ன வருத்தம்?
உங்களுக்கு என்ன வருத்தம் என்னை பார்க்கும்போது அப்படின்னு கேட்ட உடனே அப்ப நாரதர் சொன்னார், நீ இருக்கக்கூடிய அழகுக்கும் உன் குரலினுடைய இனிமைக்கும் உன் பருவ காலத்திற்கும் இந்த பருவ காலத்தை நீ பயன்படுத்தாமல் இப்படி தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறாயே அப்படின்னு எனக்கு வருத்தமா இருக்குன்னார்.
என்ன வருத்தம் வருது உமக்கு? சரி. ஆ ஆமாம் அப்படின்னார்.
என் பருவ காலத்தை நான் என்ன தவறாக பயன்படுத்தினேன்?
என்ன தவறாக பயன்படுத்தின?
என் தாய் தகப்பன் சொல்லுக்கு இணங்க திணைப்புணத்திலே காவல் காத்து வருகிறேன்.
ஆ, வருகின்றேன்.
அம்மா வள்ளி நாயகி, தவறாகன்னா அப்படி அல்ல.
என்ன பிறகு எப்படி?
உன் பருவ காலத்திற்கு அழகான ஒரு மாப்பிள்ளையை பார்த்து மனக்கோலத்தில் காணக்கூடிய உன்னை இப்படி திணைப்புணத்துக்கு காவலா வைத்திருக்கிறார்களேன்னு எனக்கு மன வருத்தமா இருக்குன்னார்.
ஆ, உன்னை ஆ அப்படியா?
ஐயா மாமுனிவரே, என்னுடைய கல்யாணத்தை பற்றி கவலைப்படுவதற்கு எனக்கு அம்மா இருக்கிறார், அப்பா இருக்கிறார், தமையன்மார் இருக்கிறார்கள்.
ஆ இருக்கட்டும். ஆ இருக்கிறார்கள்.
அதை பற்றி கவலைப்படுவதற்கு உங்களுக்கு அவசியம் இல்லைன்னார்.
உமக்கு அது தேவையில்லாத வேலை.
அப்படியா அம்மா வள்ளி நாயகி, உன் தாய் தகப்பனுக்கு கூட இல்லாத அக்கறை எனக்கு ஒரு அக்கறை இருந்து உனக்கு ஒரு அழகான மாப்பிள்ளை ஒன்று பார்த்துட்டு வந்திருக்கேன்னார்.
ஆமா. ஆ என்ன அம்மா? ஆ
மாப்பிள்ளை பார்த்துருக்கேளா?
ஆமாம்.
உங்களிடத்துல நான் மாப்பிள்ளை கேட்டேனா, மணமுடிக்க சொன்னனா, உங்களை கல்யாணம் பண்ணி வைக்க சொன்னனா, கணவன் கேட்டனா, உமக்கு என்னையா வந்திருக்குன்னா?
நான் வேணும்னு கேட்டேனா? இல்லை கேட்டேனா? உங்கள்கிட்ட கேட்டேனா? வந்ததில் சோழியை பார்த்து போக வேண்டியதானே ஐயா.
ஏ வள்ளி நாயகி, அப்படியெல்லாம் நீ பேசாத.
என்ன? சரி.
மாப்பிள்ளை இருக்கக்கூடிய அழகை மட்டும் உங்ககிட்ட நான் சொன்னேன்னு வையி, எனக்கு அந்த மாப்பிள்ளை தான் வேணும்னு நீ சொல்லுவ.
அப்படி நீ ஒரே பிடிவாதம் பிடிப்ப.
ஏற்கனவே இந்த வள்ளி நாயகிக்கு இப்போ இல்லை, இதுக்கு முன்னால இல்லை, சிறு வயதிலே இருந்து தன்னுடைய குல தெய்வமாக இருக்கக்கூடிய இந்த செந்தில்பதியாலும் செல்வக்குமரனைத்தான் மணமுடித்தால் அவரைத்தான் மணமுடிக்கணும்னு இவன் மனசுக்குள்ளே ஒரு ஆசை.
சரி. ஆ இல்லை ஆமாம். ஆ முடிவு பண்ணி வச்சிருக்காங்க.
எப்போதும் திணைபுணத்துக்கு வந்தாலும் இந்த முருகனை நினைத்து மனமுருக முருகா, உன்னை போல் ஒரு கணவனை நான் அடைய வேணும் என்றுதான் மணமுடித்தால் உன்னைத்தான் மணமுடிப்பேன்னு சொல்லி இந்த வள்ளி நாயகி எப்பவும் முருகனையே உருக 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 நினைப்பா.
வந்தாலும் முருகா ஆமாம் அப்படின்னு எந்த நேரம் பார்த்தாலும் முருகன் தான் மனசில் இருப்பார்.
ஆமா, அப்பேற்பட்ட இந்த வள்ளி நாயகி இடத்துல நாரதர் உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்திருக்கோம்னு சொன்ன உடனே வள்ளி நாயகிக்கு கோபம் வந்து விட்டது.
சரிதானே? ஆ சொன்ன உடனே வந்துருமில்ல பரவு.
ஐயா மாமுனிவரே, தகப்பனுக்கும் தாய்க்கும் இல்லாத கவலை உமக்கு வேண்டாம், இடத்தை விட்டு போறோம்னார்.
யோ ஐயா, ஆ உங்க இடத்த காலி பண்ணும்.
அப்ப நாரத மகாமுனிவர் சொன்னார், நான் பார்த்த மாப்பிள்ளை எப்பேற்பட்ட அழகுன்னு ஒரு முறை சொல்லிட்டு போறேனே.
என்ன சொன்னார்? அப்படியா?
அப்படி என்று இந்த வள்ளி நாயகி அழைத்த நாரத மகாமுனிவர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா?
ஆ என்று ஆ மகாமுனிவர் என்ன சொன்னார்?
வாரும் அம்மா வள்ளியரே, வாரும் அம்மா வள்ளியரே, வார்த்தை ஒன்று சொல்ல கேளு, உனக்கேற்ற அழகனம்மா, உச்சமால் மருகனம்மா, கந்தனான மால் மருகன், சிவனுடைய திருமகனா, சக்தியோட பாலகனா, சூரனை வதை முடித்த, சூரனை வதை முடி அந்த சுப்பிரமணிய தெய்வம் அம்மா,
அம்மே வள்ளியரே சொல்ல கேளு. வந்தான் முடித்த வாதை முடித்த
சூரனை வாதை முடித்த
சூரனை வதை முடித்த
அந்த சுப்பிரமணிய
தெய்வம் அம்மாயே. ஏ
அவன் ஆதிசக்தி பாலகனா, ஆறுமுக வேலவனா, அன்னை சக்தி பாலகனா, அப்பேற்பட்ட மாப்பிள்ளையை அழகோடு பார்த்திருக்கேன்.
வேலவனோ அலனோ அலை இருக்கே
ஏ வள்ளி நாயகி, உனக்கேற்ற அழகன் உச்சதோர் மால் மருகன், ஆதி சக்தியின் பாலகன் ஆறுமுக வேலவன், சூரனை வதை முடித்த சுப்பிரமணியன், கந்தன் கடம்பன் கார்த்திகேயன் அழகு கடவுள் முருகப்பெருமான், அப்பேற்பட்ட மணவாளனை உனக்கு பார்த்திருக்கிறேனே, என்னை போக சொல்லலாமா?
ஏ அம்மா, ஆ மான் மருகன், ஆ வேலவன், ஆ ஆமா, ஆ முருகப்பெருமான். அப்படி சொல்ல சொல்லலாமா அம்மா?
அப்படின்னு நாரதர் சொல்ல வள்ளி நாயகி பார்த்தா, ஏ மாமுனிவரே, நீ சொன்ன மாப்பிள்ளைக்கா நான் வாக்கப்பட்டு போகணும்.
சரி. பார்த்தாள். ஏ கிழவா, ஆ போகணும்,
இவ மனதுக்குள் உருக உருக நினைப்பது முருகனைத்தான், இருந்தாலும் வெளியிலே நம்ம எதையும் விட்டு கொடுத்துட கூடாதுன்னு சொல்லி இந்த வள்ளி நாயகி நாரத மகாமுனிவரிடத்திலே சொல்லுகிறா.
ஆ முருகனைத்தான் அப்படின்னு என்ன சொன்னா?
ஐயா முனிவரே, நீ சொல்லும் மாப்பிள்ளை யாருன்னு எனக்கு நல்லா தெரியும்.
என்ன? ஆ தெரியும்.
அம்மா ஒரு பெரிய நீலி, அவர் அப்பா ஒரு சுடலை ஈசன், அன்னை இருக்காரே அண்ணே, அன்னை போல் பெண் வேணும்னு தண்ணி கரையில போய் அவர் தொந்திய வச்சுக்கிட்டு குளத்தாங்கரை ஆத்தாங்கரை எங்கெங்கெல்லாம் சந்தி இருக்கோ அங்கங்கெல்லாம் போய் அமர்ந்திருக்கிறார்.
ஆமா. ஈசன். அண்ணன் அண்ணன் ஆமா. ஆமா. ஆத்தாங்கார ஆ இருக்கின்றார்.
அவர் மாமா இருக்காரே மாமா, அவருக்கு மாடு மேய்க்க மட்டும்தான் தெரியும்.
யாரு அவரு? ஓ, கோபால கண்ணனையா?
ஆமா அப்படின்னு இவ வள்ளி நாயகி சொன்னா பாருங்க.
சரிதானே. சரி.
நாரத மகாமுனிவர் பார்த்தார்.
பார்த்தார்.
எப்பேற்பட்ட குடும்பத்தை பார்த்து எவ்விதமாக பேசிவிட்டாய் வள்ளி அப்படின்னு உடனே, போருமையா உம்ம வேலையை பார்த்து என்னை கல்யாணம் பண்ணுவதற்கு என் தாய் தகப்பன் இருக்கிறார் அப்படின்னு வள்ளி சொன்ன உடனே நாரதருக்கு முகத்தில் அடித்ததை போல் மாறிவிட்டார்.
ஆ வள்ளி, அம்மா உங்க சோழியை பார்த்து போறோம் ஐயா. சரி. முகம் மாறி போச்சு.
இதுக்கு மேலே இவகிட்ட நம்ம பேசக்கூடாது, இந்த கலகத்தை நாம மால்முருகன் இடத்திலே சென்றுதான் சொல்ல வேணும் என்று முகம் சுளித்த இந்த நாரதர், அம்மா வள்ளியே, இன்றைக்கல்ல என்றைக்காக இருந்தாலும் மால் முருகனைத்தான் உனக்கு மனமுடித்து வைப்பேன் அப்படின்னு சபதம் வைத்து இந்த நாரதர் மூ உலகத்திற்கு புறப்பட்டார்.
கூடாது. ஆ வேண்டுமென்று நாரதர், ஏ அம்மா, ஆ வைப்பேன் அப்படியே புறப்பட்டார்.
அப்ப மூ உலகத்திற்கு புறப்பட்ட நாரதர் நேர எங்க வரார் தெரியுமா?
எங்கே வருகிறார்?
கழுகாசலமூர்த்தியை பார்க்க வேணும் என்று கழுகாசலத்திற்கு வருகிறார்.
அங்கே வருகிறார்.
அப்போ இந்த கந்தனை காண வேணுமே என்று
ஆ என்று
நாரத மகாமுனிவர் கழுகாசலமூர்த்திக்கு வந்தார்.
ஆ வந்தார் வந்தார்.
அப்போ கந்தனை கண்டு திருச்செந்தூர் முருகா செந்தில்பதியாலும் செல்வக்குமரா சிவசுப்ர கடவுளே ஆறுமுக வேலவா அன்னை சக்தி பாலகா சூரனை சங்கரித்த என் சுப்பிரமணியா, உங்களை காண வந்த இன்னைக்கு காரணம் ஒரு முக்கிய காரணம்.
கண்டு கண்டு ஆ கடவுளே வேலவா பாலகா ஆ சுப்பிரமணியா, உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான காரணத்தை சொல்லணும்.
ஐயா நாரதே, ஒரு நாளும் வராதவர் வந்திருக்கீர், வேற எங்கேயும் கலகம் கிடைக்கலையா?
என்ன என்ன வந்திருக்கிய? வேற எங்கேயும் உங்களால் மூட்ட முடியலையா?
உங்க வயிறை பார்க்கும்போது பெரிய வயிறா இருக்கு,
இன்னும் அஞ்சு நிமிஷம் விட்டால் டமார்னு வெடிச்சிரு போல தெரியுது.
இந்த கலகத்தை சொல்லலைன்னா உங்க வயிறு வெடிச்சிரும் போல இருக்கு, உட்காருங்க என்ன விவரம்னு சொல்லுங்க. என்ன இன்னைக்கும் பாருங்க, பண்டம் தின்ன வாயும் நிற்காது, பழக்கமிட்ட வாயும் நிற்காதுன்னு சொல்லுவாங்க.
ஆ சொல்லுங்கன்னார் முருகக் கடவுள். என்னய்யா அப்படி சொல்லுவாங்க.
சில பேருக்கு இந்த ஊர் புரணி பேசலாம் வயிறே ஊதிரும்.
அடேப்பா, நாமெல்லாம் ஒரு நாளைக்கு நாலு வெட்டியாக சண்டை எடுத்து விட்டுருவேன்.
ஆ.
அப்படியா?
சண்டை எடுத்து விட்டா தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும்.